காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று தொன்னூற்று நான்கு. எல்லா துறையிலும் குருகுல வாசம். எல்லா துறையிலும் சிறப்பான நிலை எட்டுவதற்கு தலை சிறந்த வழி குருகுல கல்வி. உண்மையான குருகுல முறையை கடைபிடித்து குருவுடைய அறிவோடு அருளையும் சேர்த்து வாங்கி கொண்டு வித்யாபியாசம் பெற்றால் எல்லா குறைபாடுகளும் போய்விடும். செக்யூலர் எஜுகேஷன் கூட இம்மாதிரி ரிட்டையரான ஆசிரியர்களிடமிருந்தும் ப்ரொஃபஸர்களிடமிருந்தும் அவர்களோடையே வசித்து அவர்களுக்கு தொண்டு செய்து கொண்டே கற்று பிரைவேட்டாக பரீட்சை எழுத இடமிருந்தால் அப்படி செய்வது ரொம்பவும் ஸ்லாக்கியம். பிள்ளையாண்டான் ஒரு வருஷம் கோட்டடித்து விட்டதாக நினைத்து கொண்டு ஒரு வருஷமாவது உங்கள் குழந்தைகளை குருகுலவாசம் செய்யவிட்டு அதற்கான உதவியை குருவுக்கு பண்ணுங்கள். அல்லது கோடை விடுமுறை இரண்டு மாசத்திலாவது இதை நடத்தி பார்க்க வழி தேடுங்கள் என்றெல்லாம் அடிக்கடி நானும் சங்கு ஊதிக்கொண்டே இருக்கிறேன். விடுகிற போது விடியட்டும். குருகுல கல்விக்கு அடுத்தபடியாக நெக்ஸ்ட் பெஸ்ட் என்கிறார்களே, அப்படி வருவது சாஸ்திரோக்தமான முறையில் குருமார்கள் கட்டுப்பாட்டின் கீழ் பல பசங்கள் ரெசிடென்ஷியலாக படிக்கிற வித்யாசாலைகள். இரண்டில் ஒன்று ஏற்பட்டு விருத்தியாவதற்கு உங்களை தூண்டி விடுவதற்காகத்தான் இத்தனை நேரம் குருகுலம் பற்றியும் கடிகாஸ்தானம் பற்றியும் சொன்னேன்.